விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த வீடியோவில் நண்பர் திரு கௌதம் கார்த்திக் அவர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. வெங்காயத்துக்கு வந்து ஜிப்ரலிக் ஆசிட்டை பயன்படுத்தலாமா அப்படின்றது தான் கேள்வி. பொதுவாக வந்து நம்ம நிறைய வீடியோக்கள் வெங்காயம் வந்து சைஸ் வர்றதுக்கு, கலர் வர்றதுக்கு, அதிக எடை வர்றதுக்குன்னு சொல்லி நம்ம நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜிப்ரலிக் ஆசிட் பயன்படுத்துகிறத காட்டிலும் வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அதில் வந்து சிறிதளவு ஜிப்ரலிக் ஆசிட்டோட சேர்ந்த மாதிரி மைக்ரோநியூட்ரியன், மல்டி விட்டமின் கலந்த மாதிரியான டானிக் வந்து நிறைய வருது. அதை வந்து நம்ம தாராளமாக பயன்படுத்தலாம். அந்த மாதிரி பயன்படுத்துறது மிகவும் பெனிஃபிட்டாக இருக்கும். நல்லா வந்து காய் வந்து நல்லா சைஸ் வரும், வெங்காயம் வந்து நல்லா சைஸ் வரும். இந்த காய் ஊறுதுன்னு சொல்லுவாங்க, காய் வந்து நல்லா ஊறணும் அப்படின்னு சொல்லுவாங்க. காய் வந்து அதிக சைஸ் மற்றும் கலர் மற்றும் எடை வர்றதுக்கு வந்து நம்ம தாராளமாக அமினோ ஆசிட் வித் மைக்ரோநியூட்ரியன் அந்த மாதிரி உள்ள டானிக்களை பயன்படுத்தலாம். அந்த மாதிரி உள்ள பிஜிஆர் பிரான் பிளான் க்ரோத் ரெகுலேட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய பயிர் வளர்ச்சி டானிக்குகளை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அந்த இதில் வந்து குறிப்பாக அமினோ ஆசிட் வித் ம மல்டிவிட்டமின் சேர்ந்த மாதிரி வரக்கூடியது. அப்புறம் வந்து ஆர்த்தோசிலிசிக் ஆசிட் அந்த மாதிரி உள்ளது, ஆர்த்தோசிலிசிக் ஆசிட் இது இதை பயன்படுத்தலாம். அது மாதிரி வந்து வரக்கூடியது வந்து இன்னும் பார்த்திங்கன்னா நிறைய வந்து அமினோ ஆசிட் வித் வந்து ஹியூமிக் ஆசிட், பல்விக் ஆசிட் அந்த மாதிரி சேர்ந்து உள்ளது இருக்குது, அதை பயன்படுத்தலாம். மேலும் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறது கால்சியம் நைட்ரேட், அந்த காய் வந்து ஊறக்கூடிய அந்த டைம் வந்து வந்து நீங்கள் வந்து ஏக்கருக்கு இருபத்தைந்து கிலோ வந்து கால்சியம் நைட்ரேட், அப்புறம் வந்து அமோனியம் சல்ஃபேட் இருபத்தஞ்சி கிலோ அந்த மாதிரியான உரங்களை வந்து பயன்படுத்தலாம். இந்த மாதிரி பயன்படுத்தும் போது உங்களுக்கு நல்ல காய்கள் வந்து அதிக எடை வரும், அதை மாதிரி நல்ல கலர் வரும், நல்ல விலை சந்தை மதிப்பு வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வந்து நீங்கள் வந்து தாராளமாக மேற்சொன்ன இந்த அமினோ ஆசிட் உள்ள இது வந்து பயன்படுத்தலாம் பொதுவாக வந்து. அது போக மல்டி விட்டமின்ஸ் இருக்கும், multi vitamin with gibberellic acid அந்த மாதிரி எல்லாம் கலந்த மாதிரி இருக்கும், இதை பயன்படுத்தலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்த்தோசிலிசிக் ஆசிட் அது பயன்படுத்தலாம். ட்ரை கான்டனால்னு சொல்லக்கூடியது இதெல்லாமே பயன்படுத்தலாம். உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு அமினோ ஆசிட் பயன்படுத்துறீங்க அப்படின்னா வந்து பத்து லிட்டர் தண்ணிக்கு வந்து இருபத்தஞ்சிலேருந்து முப்பது மில்லி அப்படின்ற வகையில் நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். அது வந்து நல்ல பலனளிக்கும். குறிப்பாக வந்து இந்த காய் கால் பிரிகிறது அப்படின்னு சொல்லுவாங்க அந்த அந்த டைமில், அப்புறம் காய்கள் வந்து சைஸ் வர்ற அந்த டைமில், அந்த காய்கள் வந்து வளர்ச்சி அடையக்கூடிய டைம், அந்த காய்கள் வந்து உருவாகக்கூடிய டைமில் வந்து வெங்காயங்கள் வந்து உருவாகும், நிறைய வந்து தனித்தனியாக பிரிஞ்சு உருவாகும் இல்லையா, அந்த டைமில் வந்து நீங்கள் கொடுக்கும்போது நல்ல அதிக எடை மற்றும் அதிக கலர், நல்ல கலரும் அதிக எடையும் நமக்கு நல்ல மகசூலும் தரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த மாதிரி ட்ரை கண்டனெல்லாம் கொடுக்குறீங்கன்னா பத்து லிட்டர் தண்ணிக்கு ஒரு ஐம்பது மில்லி அப்படின்ற வகையில் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். அதே மாதிரி வந்து ஆர்த்தோசிலிசிக் ஆசிட் நான் சொல்கிற எல்லாமே கொடுக்குன்ற அவசியம் கிடையாது. ஏதாவது ஒன்று ரெண்டு கொடுத்தீங்கன்னா போதும். அப்படி ஒன்று கொடுத்துட்டோம் அப்படின்னா ஏதாவது ஒரு டானிக் கொடுக்குறோம். உதாரணமாக இந்த வாரம் வந்து ஆர்த்தோசிலிசிக் ஆசிட் கொடுத்துட்டோம்னா அதுலேருந்து ஒரு பத்து நாள் கழித்து நீங்கள் ஒரு multi vitamin with amino acid அந்த மாதிரி கொடுத்தா போதும். எல்லாமே தொடர்ச்சியாக கொடுக்குறன்றது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் ஏதாவது ஒன்று ரெண்டு கொடுக்குறதே உங்களுக்கு வந்து நல்ல மகசூல் தரும். அது மாதிரி வந்து ரெட் ஆல்கே ஜெல்னு சொல்லக்கூடிய கடல் பாசிகள், ரெட் ஆல்கே ஜெல்னு சொல்லக்கூடிய கடல் பாசி வந்து பார்த்திங்கன்னா ஜெல் டைப்லேயே இருக்கும். அதில் வந்து பத்து லிட்டர் தண்ணிக்கு வந்து இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிராம் நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். இதை வந்து நீங்கள் வந்து வேர் வழியாகவும் ஏக்கருக்கு ஒரு கிலோ அப்படின்ற வகையில் வந்து வேர் வழியாக நீங்கள் வந்து இட முடியும். அது மாதிரி வந்து கால்சியம் நைட்ரேட் ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சி கிலோ அப்படின்ற அளவில் எடுத்து நீங்கள் வந்து வேர் வழியாக இடலாம். அது மாதிரி வந்து அமோனியம் சல்பேட் ஏக்கருக்கு இருபத்தஞ்சி கிலோ இது வந்து கொடுக்குறது வந்து உங்களுக்கு வந்து அந்த நோய்களையும் சிறிதளவு கட்டுப்படுத்தும். அந்த மாதிரி வந்து வரக்கூடிய வெங்காயம் வந்து நல்ல சைஸாகவும் அதிக எடை வரக்கூடியதாகவும் இருக்கும். அதை மாதிரி வந்து உங்களுக்கு நல்ல கலரும் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். மேற்சொன்ன இதெல்லாம் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து நல்ல மகசூல் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் ஜிப்ரலிக் ஆசிட் வந்து வெங்காயத்துக்கு வந்து அதிகபட்சம் கொடுக்கும்போது நீங்கள் கொடுக்குறதா இருந்தால் கூட வேறு ஏதாவது ஒரு இது கூட மைக்ரோநியூட்ரியனோட கலந்த மாதிரி உள்ள ஜிப்ரலிக் ஆசிட்டை நீங்கள் கலந்து வாங்கி கொடுக்குறது நல்லது. வித் மைக்ரோநியூட்ரியன் கொடுக்கலாம். நீங்கள் தாராளம் மைக்ரோநியூட்ரியன் வந்து நல்ல லிக்விட் ஃபார்மில் உள்ளது வித் ஜிப்ரலிக் ஆசிட் மற்றும் வந்து அமினோ ஆசிட்லாம் சேர்ந்த மாதிரி உள்ளது இருக்குது. அந்த மாதிரி உள்ளது கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இந்த ஆர்த்தோசிலிசிக் ஆசிட் ட்ரைகாண்டனாலாம் பத்து லிட்டர் தண்ணிக்கு ஐம்பது மில்லி நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். அது மாதிரி வந்து ஹோமோபிராசினோலைடு அப்படின்னு சொல்லக்கூடியது ஹோமோபிராசினோலைடு அப்படின்னு சொல்லக்கூடிய டானிக் வந்து பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு நூறுலேருந்து நூற்றம்பது மில்லி, அதாவது பத்து லிட்டர் தண்ணிக்கு பத்து மில்லி அப்படின்ற விதத்தில் எடுத்து நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணுறது இன்னும் வெங்காயம் வந்து நல்ல சைஸ் வர்றதுக்கு உங்களுக்கு வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அந்த மாதிரி வந்து அந்த அதனுடைய எஃபெக்ட் மூலமாக வந்து நம்ம கொடுக்கக்கூடிய பிஜிஆர் பிளான் க்ரோத் ரெகுலேட்டர்னு சொல்லக்கூடிய இந்த டானிக்குகள் மூலமாக மண்ணில் உள்ள சத்துக்கள் வந்து முழுமையாக எடுத்துக்கொள்ளப்பட்டு அந்த பயிர் வந்து ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கும். அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து நல்ல மகசூலும் கிடைக்கும். அது மாதிரி சந்தை மதிப்பு அதிகமான நல்ல கலர் அந்த மாதிரியான இதுகள்லாம் உருவாகும். அந்த மாதிரி மேற்சொன்ன டானிக்களை வந்து நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்கள் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வந்து சொல்லக்கூடிய மருந்துகள் எல்லா கடைகள்லையும் கிடைக்கிறதில்ல, நாங்கள் எங்கேயுமே கேட்டு வாங்க முடியலை, எங்கள் ஊர் கடைகளில் கிடைக்கல, இதை எவ்வாறு பெற்றுக்கொள்வது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது சிரமங்கள் இருந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து nine double zero three double four zero three double four. இந்த நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. மருந்து தேவைப்படக்கூடிய நண்பர்களுக்கு நான் கொரியர் மூலமாக அனுப்பி வைக்கிறேன். ஏன்னா அதிகபட்சம் ஒரு நாள் இரண்டு நாளில் கிடச்சிருது. தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம அனுப்பிட்டுருக்கோம். எந்த மருந்தாக இருந்தாலுமே எல்லாமே வந்து நம்ம அனுப்பிட்டுருக்கோம். ஸோ அந்த மாதிரி தேவைப்படக்கூடிய நண்பர்கள் மட்டும் வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. கால் பண்ணி எடுத்து ஏதாவது பேசிகிட்டு இருந்தால் அந்த எல்லா நேரங்களையும் பேசி எடுத்து பேசக்கூடிய சூழ்நிலை வந்து எனக்கு இல்லை. ஏன்னா நானும் ஒரு வேலையில் இருக்கனால அந்த மாதிரி பண்ண முடியலை. நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், நான் அதை பார்த்துட்டு உங்களுக்கு மருந்துகள் அனுப்பி வைக்கிறேன். மற்றபடி வீடியோக்கள் வந்து நிறைய ஐநூறுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் போட்டிருக்கேன். அதில் பாருங்கள், எல்லா வகையான பயிர்களுக்கும் நம்ம போட்டிருக்கோம், எல்லா வகையான உரங்கள் பற்றியும் போட்டிருக்கோம். எந்தெந்த காலகட்டங்களில் எந்தெந்த உரங்கள் போடணும் அப்படின்றத பற்றி கூட நம்மளுடைய வீடியோவில் வந்து நீங்கள் ஒரு வீடியோ பார்க்க ஆரம்பித்து லைக் பண்ணிட்டு பார்க்க ஆரம்பிச்சனால அடுத்தடுத்த வீடியோக்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய யூடியூப் இதுக்கு வந்து வந்துடும். நீங்கள் அதை வந்து ரெகுலராக பார்க்க ஆரம்பிக்கலாம். மேலும் உங்களுடைய விவசாயம் சார்ந்த சந்தேகங்களை மிக எளிதாக நீங்கள் தீர்த்து கொள்ளலாம். மேலும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பதிவு செய்யுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில் அடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் அதை பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து விடலாம். மேலும் இந்த வீடியோவை பார்க்கும்போது நீங்கள் வந்து ஒரு ஷேர் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய விவசாய குழுக்கள் வாட்ஸ்அப் குழுக்களுக்கும் ஷேர் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுடைய நண்பர்களும் விவசாய நண்பர்களும் பார்த்து தெரிந்து கொள்வார்கள். நீங்கள் போடக்கூடிய லைக் மூலமாக இன்னும் நிறைய புதிய விவசாயிகளை சென்றடையும். அதன் மூலமாக அவர்களும் பயனடைவார்கள். ஏன்னா எந்த உரம் போடுறோம், என்ன காலகட்டத்தில் போடுறோம் போடணும், அது எதுக்காக போடுறோன்றதை தெரிஞ்சுக்கிட்டு தேவைக்கு ஏற்ற மாதிரி போடலாம். ஏன்னா நிறைய விவசாயிகள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஹேபிட் வந்து பார்த்திங்கன்னா உரங்களை அளவில்லாமல் இடுவது. நிறைய உரங்களை வந்து நம்ம நிறைய மூட்டைகளை அதிகமான மூட்டைகள் எண்ணிக்கையில் வந்து நம்ம வந்து உரங்களை இடும்போது நமக்கு நிறைய மகசூல் கிடைக்கும் அப்படின்ற ஒரு தவறான கண்ணோட்டம் விவசாயிகளிடம் இருக்கிறது. நம்ம தேவைக்கு அதிகமாக இடக்கூடிய யூரியா மற்றும் உரங்கள் உங்களுக்கு அதிக செலவுகளைத்தான் உருவாக்குமே தவிர மேலும் வந்து உங்களுக்கு அதிக மகசூலை தராது, உங்கள் மண்ணையும் கெடுத்துவிடும். பொதுவாக யூரியா போன்ற காம்ப்ளெக்ஸ் போன்ற ரசாயன உரங்களை வந்து நீங்கள் இடும்போது எப்போவுமே அது கூட வந்து நான் அடிக்கடி சொல்லக்கூடிய இயற்கை உரங்கள், கடல் பாசிகள், ஆட்டு எரு, மாட்டு எரு போன்ற தொழு உரங்கள், மேலும் வந்து உங்களுக்கு இயற்கையிலே கிடைக்கக்கூடிய உரங்கள் ஏதாவது வந்து நீங்கள் இடுவது வந்து அதிக பயன் அளிக்கும். குறிப்பாக வந்து potassium humate, red algae gel, seaweed gel போன்ற உரங்கள் மற்றும் இலைவழி தெளிப்பு உரங்களை இடும்போது உங்களுக்கு வந்து மண் வளமும் பாதுகாக்கப்படும். மேலும் உங்களுடைய மண் வந்து தொடர்ச்சியாக நீண்ட நாளைக்கு விவசாயம் செய்வதற்கேற்றதாகவும் வளமானதாகவும் மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அது மாதிரி வந்து உங்களுக்கு நல்ல மகசூலும் கிடைக்கும். இதை வந்து நம்ம அதனால தான் நம்முடைய வீடியோவில் வந்து நிறைய சொல்லக்கூடியது, எப்போவுமே வந்து இயற்கை உரங்களையும் சேர்த்து பயன்படுத்துங்க. முழுமையாக ரசாயன உரத்தை மட்டுமே பயன்படுத்தாதீங்க. அது மாதிரி வந்து இயற்கை உரங்களையும் கலந்து பயன்படுத்துங்க. ரசாயன உரங்களுடைய அளவை குறைச்சி செலவுகளை குறைத்து அதிக லாபம் பெற முயற்சி செய்யுங்கள் அப்படின்ற மாதிரி நம்ம நிறைய வந்து சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். மீண்டும் ஒரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஷியாம். நன்றி, வணக்கம்.